விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம். முதலாவது உபாசனக் காண்டம் பதினைந்து. மதுகைடபர் போராட்டமும் மகாவிஷ்ணு தியானித்த மந்திரமும். முன்னொரு காலத்தில் திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது மகாவிஷ்ணு படுத்து உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். அப்போது அவரது இரு காதுகளிலிருந்தும் மிக்க வலிமை பொருந்திய மதுகைடபர் என்னும் இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அவ்விரு அசுரர்களும் நெருப்பைக் கக்கும் கண்களோடும் இடியைப் போல் ஒலிக்கும் பெருங்குரலோடும் அனைவரும் கண்டு பயப்படக்கூடிய உருவங்களோடும் பிறை போல வளைந்திருக்கின்ற கோரப் பற்களோடும் சுருட்டி விடப்பட்ட சிவந்த மயிரோடும் கூடியவர்களாய் மகா பயங்கர காட்சி அளித்தார்கள். அவ்விரு அசுரர்களும் மகாவிஷ்ணுவிடம் இருந்து தோன்றியவர்கள் என்றாலும் அவரையே மதிக்காமல் தேவர்களையெல்லாம் வருத்தி அருந்தவ முனிவர்கள் பெரியோர்கள் ஆகியவர்களையெல்லாம் இகழ்ந்து அவமதித்து வந்தார்கள். வேதாகம ஒழுக்கங்களையெல்லாம் புறக்கணித்து பூலோகவாசிகளை எல்லாம் சித்திரவதை செய்து தெய்வ லோகத்தையும் அழித்துவிட விரும்பி நான்முகப் பெருமானையும் சிறைப்பிடிக்கச் சென்றார்கள். பிரம்மதேவன் பயந்து நடுங்கியவராய் தம் உருவத்தை அந்த இரு அசுரர்களுக்கும் காட்டாமல் மறைந்து கொண்டு விநாயகப் பெருமானை மனதில் பிரார்த்தனை செய்து அவர் திருவருளையே துணையாக பெற்று பின்வருமாறு சிந்தித்தார். மகாவிஷ்ணுவின் செவிகளிலிருந்து தோன்றிய மதுகைடப அசுரர்கள் இருவரையும் அம்மாயத் திருமாலே சம்காரம் செய்து ஒழிக்க முடியும் தவிர வேறொருவராலும் முடியாது என்பதை உணர்ந்து பிரம்மதேவன் உடனே திருப்பாற்கடலுக்கு விரைந்தோடினார். அச்சமயம் திருப்பாற்கடலில் மகாவிஷ்ணு ஆதிசேஷ சயனத்தின் மீது படுத்து கண்மூடி நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். எவருடைய நித்திரையையுமே கலைக்கக்கூடாது என்று வேதாகமங்கள் குறிப்பிடுவதால் பிரம்மதேவன் யோசித்தார். பிறகு திருமாலின் கண் துயிலுக்கு காரணமான நித்ராதேவியை நினைத்து பலவாறாகவும் துதித்துவிட்டு, நித்ராதேவியே, உன்னிடம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய காரியம் ஒன்றிருக்கிறது. அதாவது கொடிய அசுரர்களை வதம் செய்து தேவர்களை ரட்சிப்பவரும் பக்தி இல்லாதவர்களின் மனதை மாற்றி அவர்களை சிறந்த பக்திமான்களாக்கி நன்மையே செய்பவருமான மகாவிஷ்ணுவானவர் நீண்ட காலமாக உன் வசப்பட்டு ஆழ்ந்த உறக்கத்தில் லயித்திருக்கிறார். இப்போது நீ அவரிடமிருந்து விடுபட்டு அவர் கண்விழித்து துயில் நீங்கும்படியாக அருள் செய்ய வேண்டும். அதற்கு காரணம் என்னவென்றால், மதுகைடபர் என்னும் இரண்டு அசுரர்கள் முற்பிறவியில் மேலான பல தவங்கள் செய்து என்னிடமிருந்து அழியாத பல வரங்களைப் பெற்று இந்த பிறவியில் பரந்தாமனின் காதுகளிலிருந்து அவதரித்து மனிதர்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வாட்டி வதைத்துவிட்டு இப்போது என்னையும் பிடித்து கொள்ள வந்து விட்டார்கள். நான் பயந்து நடுங்கி இங்கே ஓடி வந்து விட்டேன். அந்த அசுரர்களிருவரும் இதோ நித்திரையில் அமிழ்ந்திருக்கும் இந்த மகாவிஷ்ணுவால்தான் செத்து மடிய வேண்டுமே தவிர வேறு எவராலும் அது முடியாது. எனவே திருமால் கண்விழித்து எழுந்திருக்கவும் அவ்விரு அசுரர்களை அவர் அழிக்கவும் நீதான் கருணை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். உடனே நித்ராதேவி மகாவிஷ்ணுவின் கண் தழுவலை விட்டு விலகிச் சென்று விட்டாள். உடனே திருமாலும் உறக்கத்திலிருந்து கண்விழித்து எழுந்தார். அச்சமயம் மதுகைடப அசுரர்களால் வேதனைப்பட்டு ஓடி வந்த தேவர்களும் திருமாலான பரந்தாமனைச் சூழ்ந்து நின்று வணங்கித் துதித்து தங்களுடைய குறைகளை வாய்விட்டு எடுத்துச் சொல்லி முறையிட்டார்கள். அவற்றை பக்தவத்சலரான மகாவிஷ்ணு கேட்டுவிட்டு நான்முகனை பார்த்து, பிரம்மாவே, நீர் எங்கே என்ன காரியமாக வந்தீர் என்று கேட்டார். அதற்கு பிரம்மா தழதழக்கும் குரலில், அனந்த நாராயரே, தங்கள் காதுகளிலிருந்து தோன்றிய மதுகைடபர் என்றும் இரண்டு வண்ணெஞ்சன அசுரர்கள் கொடுமையே உருவாக மாறி அனைவரையும் இம்சை செய்து வருகிறார்கள். அப்பாவிகளுக்கு தாங்கள்தான் பிதா என்று யாரும் கூறாதபடி அவர்களை நீங்களே அழித்து எங்களை பாதுகாத்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்று மகாவிஷ்ணு அபயம் கொடுத்துவிட்டு பலவிதமான ஆயுதங்களையும் ஏந்திய வண்ணம் ஊழிக்காலத்து நீர்ப்பிரளயம் போன்ற பேரொளியோடு சங்கநாதம் செய்தார். அந்த ஒலியை கேட்டதும் மது கைப்பட அசுரர்கள் ஆக்ரோஷத்துடன் சீறி பாய்ந்து வந்து ஒரு மலைக்கு எதிரே இரண்டு மலைகள் போல் மகாவிஷ்ணுவுக்கு எதிரே வந்து நின்று ஆரவாரம் செய்தார்கள். விஷ்ணுவே, எங்கள் வீரத்தோள்கள் வெற்றி போருக்காக தினவெடுத்து கொண்டு இருக்கின்றன. அதனால் சீக்கிரமாக எங்களுடன் யுத்தம் புரிய வா என்று போருக்கு அறைகூவி அழைத்தார்கள்.
அதைக் கேட்டதும் நாராயணர் மிகவும் கோபமுற்று, அசுரப் பிறவிகளே, உங்களுடைய தோள் தினவுகளோடு உங்கள் அகம்பாவத்தையெல்லாம் நானே அடக்கிவிடுகிறேன். கர்வம் கொள்ள வேண்டாம் என்று முழங்கினார். அதன் பிறகு மகாவிஷ்ணுவும் மது கைடப அசுரர்களும் மாபெரும் யுத்தத்தில் இறங்கி வில்லைத் தொடுத்து அநேகவிதமான அஸ்திரங்களையும் ஒருவர் மேல் ஒருவர் எய்தார்கள். வஜ்ராயுதங்களாலும் வேலாயுதங்களாலும் வாளாயுதங்களாலும் ஒரு பக்தரார் மறு பக்தராரை தாக்கி விண்ணதிர மண்ணதிர போராடினார்கள். சகல உலகங்களும் வெடிக்கும்படியாகவும் மேகங்களும் நிலை புரண்டு கீழே விழும்படியாகவும் வலிமை பொருந்திய தண்டாயுதங்களையும் பாணங்களையும் எடுத்து வீசினார்கள். விழிகளிலிருந்து நெருப்புப் பொறிகள் கக்க ஒருவரையொருவர் ஆக்ரோஷத்துடன் பார்த்து தலையை தலையினாலும் தோளைத் தோளினாலும் தொடையைத் தொடையினாலும் மார்பை மார்பினாலும் கையை கையினாலும் தாக்கி இரு திறத்தாரும் வெற்றி தோல்வி இல்லாமல் இடைவிடாத மல்யுத்தங்களும் புரிந்தார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.